கதையின் ஆசிரியர் சுஜாதா அவர்கள். ஒரு தாய்க்கு தந்தையை இழந்த ரெண்டு மகன்கள். ஒருவன் அரசாங்க அதிகாரி, இன்னொருவன் குற்றவாளி. குற்றவாளியான மகனை தாய் எப்படி காப்பாற்ற துடிக்கிறாள் பாருங்களேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சுஜாதா அவர்கள் எழுதிய ஈன்று புறந்தருதல் என்ற ஒரு சிறுகதை. செண்பகத்தம்மாள் கதவை திறந்தாள். வாசலில் நிற்பது குணாவா? ஆமாம், குணாவே தான். ஒரு நிமிஷம் அவர்தான் வந்துவிட்டது போல திகைத்து போய்விட்டாள் செண்பகம். அச்சு தகப்பனைப் போலவே இருந்தான் குணா. அதே கண் சுருக்க சிரிப்பு, அதே பல் வரிசை தவறல். இரண்டு மகன்களும் அப்பாவின் இரண்டு அச்சுகள். என்னடா அது, ஒரு லெட்டர் கூட போடாம, ஒரு ஃபோன் கூட பண்ணாம எங்க இருக்க நீ? எப்படி இப்படி திடீர்னு? திடீர்னு வந்தால் தானம்மா சந்தோஷம். எப்படி இருக்க? இருக்கேன், நீ தான் பார்க்குறியே. வேலை விஷயமா வந்தியா? இல்லைம்மா, உன்னை பார்க்க தான் வந்தேன். மூட்டு வலியெல்லாம் எப்படிம்மா இருக்கு? மகிழ்ந்து போனாள். அது பாட்டுக்கு அதுப்பா, அதோட சமரசம் பண்ணிக்கிட்டேன். என்னென்னவோ வைத்தியம் பண்ணி பார்த்து கடைசியில் நாட்டு வைத்தியத்தில் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. மழை வந்தால் தான் கொஞ்சம் அதிகமாக வலிக்குது. இந்த தடவை உன்னை டெல்லிக்கு அழைச்சிட்டு போய் இந்தியாவிலேயே முதன்மையான ஆர்த்தோ சர்ஜன் அங்கே இருக்காருமா, அவர்கிட்ட உன்னை காமிக்கணும். அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நீங்கள் ரெண்டு பேருமே அடிக்கடி வந்து பார்த்துட்டு இருந்தாலே போதும், வலி பறந்துடும். ராஜு சமீபத்தில் வந்தானாம்மா? வரலப்பா. எப்போ வந்தான் கடைசியா? புரட்டாசி மாதம் பேய் மழை பெஞ்சிச்சு பாரு, அப்போ. டெல்லியில் புரட்டாசியில் மழை பெய்யாதம்மா என்று சிரித்தான். சொட்ட சொட்ட நனைஞ்சி ராத்திரி பதினோரு மணிக்கு வந்தான். அம்மா உப்புமா கிண்டி கொடுன்னா சாப்பிட்டான். கொஞ்ச நேரம் பழைய கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தான். காலையில் ஜோலி இருக்கு, ஒரு மணி நேரத்தில் வர்றேன்னு போனான். அப்புறம் தகவலே இல்லை. எப்பவுமே இப்படிதான், புயல் மாதிரி வருவான், சந்தோஷத்தை சிதறிட்டு சட்டுன்னு மறைஞ்சு போயிடுவான். கண்ணன்னு பேர் வச்சிருக்கணும் அவனுக்கு. ஏதாவது லெட்டர் போட்டிருக்கானாமா ஃபோனுக்குன்னு? நான் கடைசியாக ராஜுவை எப்போ பார்த்தேன் தெரியுமா? மனோன்மணி கல்யாணத்தின் போது. ஐயோ, ரொம்ப வருஷமாச்சு. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கடா நீங்கள். அவனை பார்த்தாகணுமா, எப்படி இருக்கான்?
எப்படி இருப்பான்? ரெண்டு பேருக்குமே அப்பா ஜாடை. நீ பெரிய அப்பா, அவன் சின்ன அப்பா. சுவரில் இருக்கும் படத்தை பார்த்தான். கல்யாண விஷயமா ஏதாவது சொன்னானாமா அவன்? செட்டில் ஆனப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, இப்போ தான் செட்டில் ஆகிட்டியே, வயசும் முப்பத்தி ரெண்டு ஆயிடுச்சே அப்படின்னு. ஆனால் என்னம்மா, ஒரு கால் ஏதாவது காதல் கீதல்னு யாராவது மனசில் வச்சிட்ருக்கியான்னு கேட்டு பார்த்தேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ பார்த்து வச்ச பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னுட்டான். பார்த்து வச்சிருக்கியா என்ன? பின்ன உள்ள வாடா, வாசலே நின்றுக்கிட்டு பேசினா எப்படி அந்நிய நாட்டம்? அம்மா, இந்த தடவை உன்னையும் ராஜுவையும் பார்த்துட்டு தான் நான் போவேம்மா. அவன் ஃபோன் நம்பர் ஒன்று கொடுத்துருக்கான், வேணா ஃபோன் பண்ணி பார்க்குறியா? நீ வந்திருக்கேன்னு தெரிஞ்சால் ஓடி வந்துடுவான், ஏதாவது பஸ்ஸை பிடிச்சி. இந்த புஸ்தகம் எல்லாம் அவனுதாம்மா? இல்லைடா, இது உங்கள் அப்பாவோடது. அப்பா புஸ்தகம் எல்லாம் இன்னும் பத்திரமா இருக்கா? இருக்கு, எடுத்துகிட்டு போறியா? அவன் ஒன்று ரெண்டு எடுத்துகிட்டு போனான். அப்பா மேலே அவனுக்கு கொள்ள பிரியம்டா. புத்தகத்தோட உன்னையும் எடுத்துகிட்டு போகிறதாம்மா விருப்பம். நீ இனிமேல் தனியாக இருக்கக்கூடாது இந்த பாடாவதி ஊரில். ஆமாடா, போன வருஷமும் இதே தான் சொன்னேன். வீட்டை என்ன பண்ணுறது? வித்துருமா, இல்லைன்னா வாடகைக்கு விட்டுரு, யோசிக்கலாம். ராஜு என்ன வேலையில் இருக்கானானாவது தெரியுமா? தெரியாது, சரியா கம்பெனி பேர் ஞாபகம் இல்லை. இப்போ என்னவோ வெளிநாட்டுக்கு ஏதோ சொன்னானே, ஏற்றுமதி பண்ணுறானா, அந்த கம்பெனியில் பார்ட்னராக இருக்கானா. இத்தாலியெல்லாம் போயிட்டு வந்திருக்கானா. அங்கிருந்து அலமாரியில் இருக்கு பாரு, வெள்ளையாக ஒரு சேலை, அதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கான். அப்புறம் இந்த லெதர் பேக் அவன் வாங்கிட்டு வந்தது தான். குணா அந்த சிலையை புரட்டி புரட்டி பார்த்தான். அழகாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு வைத்தான். எப்படி இருக்கப்பா ராதிகா, குழந்தைகள் எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் சௌக்கியமா? அம்மா ஆர்வமாய் கேட்டாள். சுனந்தா நல்ல உயரமாக வளர்ந்துட்டாம்மா, இப்போவே அஞ்சு பத்து இருக்கா. என்ன வயசு அவளுக்கு? பதினாலுமா. இப்போவே கவலைப்படுறா, அது உயரத்துக்கு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான்னு. யாராவது பாஸ்கெட் பால் பிளேயராக தான் பார்க்கணும் என்று சிரித்தான். குணாவை பார்த்ததில் செண்பகாவுக்கு மூட்டு வலியெல்லாம் மறந்து போயிற்று. அவசரமாக உள்ளே போய் காஃபி போட கெட்டிலை வைத்தாள். ராத்திரி இருக்க போகிறதானே? ஆமாம்மா, ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு தான் போக போகிறேன், ஒரு காரியம் ஆற வரைக்கும். என்ன காரியம்? ஆ, என்ன காரியம்? உன்னை பார்க்கறது தான் காரியம். வேலைக்காரை பெண்ணை கூப்பிட்டு மார்க்கெட் போய் கீரை வாங்கி வர சொன்னால் குணாவுக்கு கீரை பிடிக்கும். ஒரு தயிர் பாக்கெட்டும் வாங்கி வர சொன்னால் குணாவை வராந்தாவுக்கு பல்பு போட சொன்னாள். குணா சட்டையை அவிழ்த்து பனியனில் இருந்தான். ஊஞ்சலில் சற்று நேரம் ஆடினான். ஏமா அலற? உங்கள் அப்பா ஆடுற மாதிரியே இருக்குடா. அதே மாதிரி சங்கிலியை பிடிச்சிட்டு அதே மாதிரி ஒத்த காலை தொங்க போட்டுக்கிட்டு. யாருமே சாகிறதில்லை குணா.
பின்ன எதுக்குமா அழற? குணா, எனக்கு கொஞ்ச நாளாக ரொம்ப பயமாக இருக்குடா. தனிமை என்னை ரொம்ப வாட்டுறது. என்னை கூட்டிட்டு போயிடுப்பா. ராதிகாவோட என்னால் சண்டை போடாமல் இருக்க முடியும்பா. டெல்லி குளிர் உனக்கு தாங்காதுமா. நான் மெட்ராஸ் மாத்தல் கேட்டிருக்கேன். வருஷ கடைசியில் கிடச்சிரும். ப்ரமோஷன் வேற கிடைக்கிற சமயம். பெரிய வேலையில் இருக்கியாமே. ஒரு தடவை தேவகி இந்தியா டுடேல உன் ஃபோட்டோவை காட்டினான். எனக்கு பெருமையாக இருந்தது. உங்கள் மகன் ஃபோட்டோ வந்திருக்கு பாருங்க செண்பகத்தம்மா அப்படின்னு தேவகி சொன்னச்சே. ஃபோட்டோலாம் நிறையா வந்தாச்சுமா. பத்திரிக்கையில் ஃபோட்டோ வர்றது பெருசு இல்லைம்மா. கொலை செஞ்சால் கூட தான் ஃபோட்டோ வரும். ஏண்டா அப்படி சொல்கிற, வாயை கழுவு என்றாள் அவசரமாக. ஏதோ கடமையை செய்கிறோம், அவங்க தான் பெருசுப்படுத்தி எழுதுகிறாங்க. ராஜுவும் பெரிய வேலையில் இருக்கானாம். அன்னைக்கு உனக்கு எத்தனை சம்பளம் அப்படின்னு? ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னா. இத்தனை சம்பாதிக்கிறியே, அம்மாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தியாடா அப்படின்னு கேட்டேன். என்னம்மா சொன்னான் அதுக்கு? என்னைய கொண்டு வந்திருக்கேனே, நானே வந்திருக்கேனேம்மா அப்படின்னா. அது போதாதா எனக்கு? வேற பரிசே வேண்டாம். இப்போ நீ வந்திருக்கே பாரு, ரெண்டு பேரும் அடிக்கடி வந்து பார்த்தா போதும்பா. ஒவ்வொரு தடவையும் உங்களை உங்கள் அப்பாவை பார்க்குற மாதிரியே இருக்குது. உங்கள் அப்பா சாகலை, உங்கள் ரெண்டு பேர்லையும் வாழறார் என்றார். அருகில் வந்து தலையை தடவி கொடுத்து, நீ தனியாக இருக்கக்கூடாதுமா, சீக்கிரமே ஒரு வழி பண்ணுறேன். ராஜு வந்தால் அவன் கூட பேசிட்டு எந்த ஊரில் இருக்கிறதா சொன்னாவன்? கடைசியாக நாகப்பட்டினத்துலேருந்து ஃபோன் பண்ணான். மலேசியா, ஸ்ரீலங்கா பிஸ்னஸ் விஷயமா போயிட்டு வந்ததா சொன்னான். ஃபோன் நம்பர் ஏதாவது கொடுத்துருக்கானாம்மா? இருக்கு, அலமாரியில் டைரியில் எழுதி வச்சுருக்கேன். அதை எடுத்து பார்த்து டயலை ஊற்றி, இந்தம்மா நீ பேசு, நான் வந்திருக்கிறேன்னு சொல்லாத, சர்ப்ரைஸாக இருக்கட்டும். ரொம்ப நேரம் அடித்த பின்பு, ஹலோ, ராஜுவோட பேசணும். எந்த ராஜு? ராஜசேகர்னு? அப்படி யாரும் இல்லையே இங்கே. நீங்கள் யார்? நான் ராஜுவோட அம்மா. அப்படி யாருமே இங்கே இல்லைங்க. அவள் ஃபோனை வைத்தாள். அப்படி யாருமே இல்லைங்கிறானே. அம்மா, இந்த ஃபோன் நம்பரை நீ முயற்சி பண்ணதே இல்லையா? எப்போவாவது அவன் ஃபோன் பண்ணுவானே தவிர நான் பண்ணதே கிடையாதுப்பா. இந்த நம்பரை யார் கொடுத்தா உனக்கு? அவன்தான். அவன் கைப்பட டைரியில் எழுதி கொடுத்தான். வேலை கீழே மாற்றி போயிருப்பான். ராத்திரி வரை பழைய கதைகள் பேசியாகிவிட்டது. அப்பாவின் அகால மரணம் திரும்ப திரும்ப அவர்கள் பேச்சிலே வந்த போதெல்லாம் குணா பேச்சை மாற்றிக்கொண்டே இருந்தான். இப்போ கூட அவர் பக்கத்திலே உட்கார்ந்துட்டு இருக்கிறதாவே பிரமப்பா. சில நாள் தெளிவாக பேசுகிறாரு என் கூட. ராஜுவுக்கு நல்லதாக ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கேன். ஜோதின்னு பேர். குமரனுடைய தங்க பொண்ணு தான். எம்சிஏ படிக்கிறா. அடிக்கடி என்னை வந்து பாப்பா. அருமையான பொண்ணு. வயசு வித்தியாசம் இருந்தாலும் பரவாயில்லேங்கிறா இவ.
அம்மா ராஜு மாதிரி ஒரு நல்ல பையன் கிடப்பானான்னு ஃபோட்டோலாம் காட்டினேன்ப்பா அவளுக்கு. ஃபோட்டோ இருக்காம்மா? பழைய ஃபோட்டோ. இப்போ தாடியெல்லாம் வச்சு நீளமாக குடுமி வளர்த்துக்கிட்டெல்லாம் வந்தான். முதல் காரியமாக கிராப்பு கடைக்கு போய் முடி வெட்டிட்டு வா அப்படின்னு சொன்னேன். அந்த ஃபோட்டோவை பார்த்தேன். என்னுடைய இளவயசு ஃபோட்டோ மாதிரி தான் இருக்குது. ராத்திரி அவள் தூங்க போன போது அவளுக்கு மனம் நிறைந்திருந்தது. தூக்கத்தில் ராஜி வந்தான். மூன்று பேரும் டாப் ஸ்லிப் போவதாகவும் மலை உச்சியில் அவரை பார்ப்பதாகவும் கனவு கண்டு கொண்டிருந்தாள். ஹாலில் பேச்சு சத்தம் கேட்டது. குணாதான் டெலிஃபோன் பேசி கொண்டிருந்தான். வரணும், வந்து ஆகணும், அதுக்குத்தான் காத்திருக்கேன். மகாதேவனுக்கு ஃபோன் போயிருச்சு. ஜஸ்வந்த், எனக்கு நீங்கள் ஒரே ஒரு உதவி பண்ணணும். No violence, no killing, please. உயிரோட அவனை பிடிக்கணும், கொன்னுடாதீங்க. அவன் என்னோட தம்பி. திடுக்கிட்டாள் அவள். சமையலறை ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தபோது ராஜு ஒரு நிழல் போல வருவதை பார்த்தாள். செண்பகத்தம்மாள் பின்பக்கத்து கதவை திறந்து கொண்டு அவனை நோக்கி ஓடினாள் மகனை காப்பாற்ற. அது ஒரு தாயின் தவிப்பு. கதை நிறைந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ராஜி ஸ்டோரிஸிலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.